வேலும் மயிலும் சேவலும் துணை. காஞ்சிபுரம் திருப்புகழ். காஞ்சிபுரத்தின் பல்வேறு தலங்களில் உள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் நாற்பத்தி நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றை ஒவ்வொரு பாடலாக காணும்போது காஞ்சிபுரத்தின் பெருமையையும் அப்பதிவுகளில் பார்ப்போம். இந்தியாவின் புகழ்பெற்ற கோவில் நகரம் காசி என்றால் தமிழ்நாட்டின் கோவில் நகரம் காஞ்சிபுரம் ஆகும். திருவாரூரில் பிறக்க முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ முக்தி, காசியில் இறக்க முக்தி, திருவண்ணாமலையை நினைக்க முக்தி என்ற வரிகள் மூலம் காஞ்சியின் சிறப்பை அறியலாம். இந்து மதத்தில் கஷேத்திரம் என்பது ஒரு புனித பூமி, சக்தியின் களம், மோட்சம், இறுதி விடுதலை பெறக்கூடிய இடம். கருட புராணம் அயோத்தி, மதுரா, ஹரித்வார், வாரணாசி, அவந்திகா, துவாரகா மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய ஏழு நகரங்களை புனித நகரங்களாக குறிப்பிடுகிறது. இங்குள்ள ஏகாம்பரநாதர் கோவில் பஞ்சபூத தலங்களில் பூமியை குறிக்கும் தலமாகும். இத்தலத்தை பற்றி அடுத்த பதிவில் காணலாம். காஞ்சிபுரம் திருப்புகழ். அரியயன் புட்பிக் கக்குழுமிக் கொண்டமரர் வந்திக்கத் தட்டுருவச் சென்ற அவுணரங்கத்தை குத்தி முறித்தங்கு ஒரு கோடி அலகை நின்றொத்தி தித்தியரத்தும் பலவியங்கொட்டச் சக்கடி கற்றன் தரியுடன் பற்றி குச்சரி மெச்சும் படிபாடி பரிமுகங்கக்கச் செக்கன் விழித்தும் பவுரி கொண்டெட்டு திக்கையுடைத்தும் படுகளம்புக்கத் தொக்கு நடிக்கும் படிமோதி படைபொருஞ்சத்தி பத்மனினை துஞ்சரவணன் கச்சி பொற்பனப்பின் பரவியுஞ்சித்த தூக்குவரத்தண்டடைவேனோ. பெரியதன் செச்சை கச்சனி வெற்பும் சிறிய வஞ்சி கொத்தைத்த நுசுப்பும் பிரதியொழிந்தொக்க கைக்கிளை துத்தங்குரலாதி பிரிவில் கண்டிக்கப்பட்ட உருட்டும் கமுகமுஞ்சிற்பச் சித்திரமுறுக்கும் பிரதியண்டத்தை பெற்றருள் சிற்றுந்தியும் நீல கரிய கொண்டற்கொப்பித்தகதுப்பும் திலதமுஞ்சற் பொற்பட்டமுத்தின் கணவடங்கட்டப்பட்ட கழுத்தும் திருவான கருணையுஞ்சுத்த பச்சவனப்பும் கருதுமன்பர்க்குச் சித்தியளிக்கும் கௌரி பைங்கு புத்திரையவர்க்கும் பெருமாளே பெருமாளே பெருமாளே.